சந்தத்தோடு பானை தாளம் சித்தோடு கை பம்பையோடு. வரும் திருக்கதையை சிறப்புடனே பாட.
நமக்கு
துணை புரிவாய் கலையரசி.
கலையரசி.
அந்த வடிவழகி வாதம் போற்றி.
எனக்கு துணை புரிவாய் கலையரசி.
கலையரசி.
அந்த வடிவழகி பாதம் போற்றி.
பெரியோர்களே, பேரன்பு கொண்ட கலா ரசிகர் பெருமக்களே, இருபால் நண்பர்களே, விழா கமிட்டியாளர்களே, விழா கமிட்டி தலைவர்களே, இவ்வாண்டிய விழாவை மிக சிறந்த முறையிலே மிக சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்த பேர்மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய அருமை அண்ணார் அவர்களே, இந்த சிறப்பான சிங்கார கலையரங்கில் அமர்ந்து நிகழ்ச்சியை ரசிக்க வந்திருக்கக்கூடிய ஆன்மீக அன்பு உள்ளங்களே, தாய்மார்களே, வாலிப நண்பர்களே, மாணவ மணிகளே, மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எமது கலைக்குழுவின் சார்பில் இதயம் கலந்த வணக்கத்தை காணிக்காக்கிக் கொண்டு, இன்று மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக பெரியோர்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மகாபாரதத்திலே விராட பருவம்.
ஆமாம்மா. ஆஹா. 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 சபாஸ். என்ன? என்ன கதையம்மா? சரி. மாடுபிடி சண்டைன்னு சொல்லுவாங்க.
ஆஹா, விராட பருவம் அப்படின்னா கீசகனுடைய வதம்.
அப்படியா?
ஆமா.
சரி.
ஐவர் பஞ்ச பாண்டவரும் துரியோதனுடன் சூதாடி நாடு நகரை இழந்து 12 ஆண்டுகளையும் காட்டிலே கழித்து
மறைஞ்சு காலம் கழிப்பாங்களே, அந்த கட்டத்தை பாட போறீங்க.
அஞ்ஞாதவாச கதை.
சரி, சரி, சரி.
இந்த விராட பருவத்தை ஏன் பாட சொல்லுவாங்க அப்படின்னா, விராட பருவத்தை பாடினால் பாண்டவர்கள் இருக்கக்கூடிய நாடு எப்படி சிறப்பா இருக்குமோ,
எதுக்கு ஐயே? சீரும் சிறப்புமாக இருந்ததோ,
அது மாதிரி ஊரு சிறப்பா இருக்கும்.
ஓஹோ.
சோலைவனங்களாக இருக்கும்.
ஆமா.
வானம் விளையும், பூமி விளையும்.
மாதம் மும்மாரி மழை பொழியும்.
சிறப்பாக ஊர் இருக்குங்கிறதுக்காக விராட பருவத்தை பாடினாலே மழை பெய்யும் என்பது ஐதீகம்.
சரி. அந்த காலத்துல இருந்து ஒரு ஐதீகமாவே இருந்திருக்கு.
அந்த காலம் அப்படித்தான், இந்த காலம் அப்படித்தான்.
இல்லையா?
மழை பெய்யல அப்படின்னா நம்மள மாதிரி வில்லுப்பாட்டுக்காரரை கூட்டிட்டு வந்து விராட பருவ கதையை பாடினால் மழை பெய்யும் என்பது ஐதீகம்.
சரி. ஓஹோ.
அதனால இந்த விராட பருவ கதையை பாட சொல்றது.
சரி.
இன்று உங்கள் மத்தியிலே இந்த கதையை பாட இருக்கிறோம்.
ஆஹா.
எத்தனை குற்றம் குறைகள் இருந்தாலும் கடைசி வரை எமது நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு கதையை தொடர்கின்றோம்.
இருந்தாலும் ஆமா. ஆஹா. சபாஸ். தொடருங்க.